யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் 98வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து 10 கேள்விகளும் நீங்கள் விடைகள் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய 2 கேள்விகளுமாக மொத்தம் 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளை, குறிப்பாக செய்திகளை நீங்கள் பார்ப்பதனூடாக விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். முதலில் கடந்த வினாவிடை 96ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 25.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இவ்வருடம் எத்தனையாவது உலக தொடர்பாடல் தினம் அனுஷ்டிக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 59வது. 59வது. இரண்டாவது கேள்வி, 25.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைநதி ஊடக மையத்தால் முன்னெடுக்கப்பட்ட ஊடக உலகிற்கான யூபிலி கருத்தமர்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். மூன்றாவது கேள்வி, 25.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மறைநதி ஊடக மையத்தால் முன்னெடுக்கப்பட்ட ஊடக உலகிற்கான யூபிலி நிகழ்வில் வழங்கப்பட்ட சிறப்புரையின் தலைப்பு என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஊடகமும் குற்றச் செயல்களும். ஊடகமும் குற்றச் செயல்களும். நான்காவது கேள்வி, 25.1.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சர்வமத ஒன்றிப்பு வார நிகழ்வில் இசாயா பொதுச்சங்கம் நடைபெற்று எத்தனை ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 1700 ஆண்டுகள். 1700 ஆண்டுகள். ஐந்தாவது கேள்வி, 25.1.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உலக தொடர்பாடல் யூபிலி தினத்தை முன்னிட்டு திருகோணமலை மறைமாவட்ட பாடசாலை மாணவர்களுக்கான கருத்தமர்வின் கருப்பொருள் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை தொடர்பாடல் வழியாக எதிர்நோக்கை உருவாக்குவோம்.
தொடர்பாடல் வழியாக எதிர்நோக்கை உருவாக்குவோம். ஆறாவது கேள்வி, 25.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கொழும்புத்துறை புனித செபமாலை அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற குடும்பங்களுக்கான கருத்தமர்வில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 70 பேர். 70 பேர். ஏழாவது கேள்வி, 25.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருமறை கலாமன்றத்தால் நடத்தப்பட்ட உயர்தர மாணவர்களுக்கான நாடகமும் அரங்கியலும் கருத்தமர்வில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 50 பேர். 50 பேர். எட்டாவது கேள்வி, 25.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித சவேரியார் குருத்துவ கல்லூரியின் இறுதியாண்டு மாணவர்கள் மறைக்கல்வி களப்பயிற்சி நிகழ்வில் தரிசித்த பங்கு எது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை புங்குடுதீவு பங்கு. புங்குடுதீவு பங்கு. ஒன்பதாவது கேள்வி, 25.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் ஆயரை சந்தித்த இலங்கை இராணுவப்படை அதிகாரி யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை கேர்னல் ரூவான் குணரட்ன. கேர்னல் ரூவான் குணரட்ன. பத்தாவது கேள்வி, 25.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குமுளமுனை நாச்சிக்குடா புனித யாகப்பர் ஆலயம் எத்தனை ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 150 ஆண்டுகள். 150 ஆண்டுகள். 11வது கேள்வி, புனித செபஸ்டியார் எவ்வாறு கொலை செய்யப்பட்டார்? இதற்குரிய சரியான விடை மரத்தில் கட்டப்பட்டு அம்புகளால் எய்து கொலை செய்யப்பட்டார். மரத்தில் கட்டப்பட்டு அம்புகளால் எய்து கொலை செய்யப்பட்டார். 12வது கேள்வி, சலேசியன் துறவற சபையின் நிறுவனர் யார்? இதற்குரிய சரியான விடை புனித ஜோன் பொஸ்கோ. புனித ஜோன் பொஸ்கோ. மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். டயனி புனித மரியன்னை பேராலயம். டயனி புனித மரியன்னை பேராலயம். சுதாகர் லெமின் சக்கோட்டை பங்கு. சுதாகர் லெமின் சக்கோட்டை பங்கு. இந்த போட்டியிலே வெற்றி பெற்ற இந்த வெற்றியாளர்களை நாங்கள் வாழ்த்தி நிற்கின்றோம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறிய தருகின்றோம். 074 1626 719. 074 1626 719. தொடர்ந்து இந்த வாரத்துக்குரிய கேள்வி பதில் 98ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 8.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படை அம்சங்கள் எவை என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, 8.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்ட புதிய ஆயரின் திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு எங்கே எப்போது நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, 8.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை அரசியல்வாதிகள் எதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று பேராயர் மல்கம் ரஞ்சித் கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. நான்காவது கேள்வி, 8.2.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசியார் அவர்கள் பிறந்த நாளின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்படுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டது. ஐந்தாவது கேள்வி, 8.2.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இவ்வருடம் கச்சதீவு புனித அந்தோனியார் திருத்தல யாத்திரை எப்போது நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆறாவது கேள்வி, 8.2.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மயிலிட்டி புனித காணிக்கை மாதா ஆலயத்தில் எத்தனை வருடங்களுக்கு பின் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. ஏழாவது கேள்வி, 8.2.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சாவகச்சேரி புனித லூர்து அன்னை புதிய ஆலயத்திற்கான அடிக்கல்லை நாட்டி வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. எட்டாவது கேள்வி, 8.2.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி பல்லவராயன்கட்டு புனித டொன்பொஸ்கோ நிறுவனத்தின் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, 8.2.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் யாழ் மறைமாவட்ட ஆயரை சந்தித்த அன்பு கன்னியர் சபையின் முதல்வி யார் என்று தெரிவிக்கப்பட்டது. பத்தாவது கேள்வி, 8.2.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருச்சிலுவை கன்னியர் சபையின் புதிய மாகாண தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. 11வது கேள்வி, பவுல் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடமெது? 12வது கேள்வி, பவுல் எழுதிய திருமுகங்கள் எத்தனை? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை வருகின்ற புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கம் 0741626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்வோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.